அவர் பேசிய வசனங்கள், அவர் வசனங்களாய் எழுதினார், வசனங்கள் எழுதவில்லை. தனக்கு எழுத்தாளனாக பொறுப்பாக இருக்கின்ற தன்னுடைய சமூக கடமைகளை சார்ந்த கருத்துக்களை தான் அவர் சொன்னார். அந்த கருத்துக்கள் சொல்கின்ற வரையில் அந்த அதுவை, ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துடுச்சு. இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குதுன்னா இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்துல வந்து இன்னும் 200-300 ஆண்டுகள் கடந்தாலும் 7ஆம் தேதி இந்த இடத்துல சேகர் பாபு ஐயா அவர்கள் வடிவமைத்த இந்த நிகழ்வு என்னன்னா அப்படி அப்படி தட்டினா வந்துடும். அதெல்லாம் இருக்கும் போது கலைஞருடைய படங்கள், கலைஞருடைய எழுத்துக்கள், கலைஞருடைய பாடல்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அம்மாமனிதன் காலம் உள்ளவரை இருந்து தானே ஆக வேண்டும். ஆக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் போட்ட திட்டங்களில் என் வாழ்க்கையில் முன்னேறி அவருடைய வசனங்களை பேசி இருந்தேன் என்கின்ற பெருமையோடு இந்த மேடையில் நான் அமர்கின்றேன். அவருக்கு வயதில்லை, உங்கள் எல்லோருக்கும் இருக்கும், எனக்கும் ஒரு 6 வயது கடந்திருக்கலாமே அப்படி என்று தோன்றிருக்கும். அவர் எங்களுக்கு அப்பாற்பட்டவர், அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். 100 அல்ல, 200 அல்ல, 300 அல்ல, 1000 வருடங்கள் ஆனாலும் அவர் காலம் உள்ளவரை நம்முடைய மனதிலே இருந்து கொண்டிருப்பார். நாம் கற்றுக் கொடுக்கின்ற, நாம் உருவாக்குகின்ற அடுத்த தலைமுறையிலையும் அவர் இருப்பார். அது இருக்க வைக்க செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இவ்வளவு அழகாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நேர்த்தியாக இந்த வடிவமைத்த இந்த நிகழ்வை வடிவமைத்த தம்பி சேகர் பாபுவிற்கும் அவரோடு பயணித்த அவருடைய நண்பர்கள்.
அக்காவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நியாயம் நியாயம் தான்டா, நியாயம்டா, நேர்மைடா, நீதிடா. கலைஞர் கலைஞர் தான்டா. காலம் உள்ளவரை கலைஞர் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகம் உள்ளவரை கலைஞரின் புகழ் ஒலித்துக் கொண்டிருக்கும். இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களும் அமைச்சருமான அருமை நண்பர் சேகர்பாபு அவர்கள் மற்றும் நாகராஜ் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை நகர மேயர் அவர்கள், என்னோடு இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி சத்யராஜ் அவர்கள், நண்பர் நாசர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கலைஞரின் மேல் பற்றுண்ட அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1965ஆம் ஆண்டிலிருந்து எனக்கு கலைஞருடைய தொடர்பு, அன்பு, நட்பு கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு நண்பர் மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்திலே ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவர் பிறந்த திருக்குவளைக்கே அழைத்து சென்று விட்டார். அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னென்ன நற்பயன்களை செய்தார் என்பதை மிக அழகாக தெளிவாக ஏற்பாடு செய்த அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன். இங்கே நடக்கின்ற இந்த காட்சிகள் கலைஞர் என்றால் யார், என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இது தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டும். அதை எப்படியாவது தமிழக அரசு மூலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வேண்டுகோளை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்பாவுக்கு தப்பாம பிறந்திருக்கிறார் பிள்ளைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள். தந்தை எந்த அளவுக்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபட்டு அந்த நன்மைகளை எல்லாம் செய்தார்களோ அதை இருமடங்காக செய்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும், மேடையின் முன்னால் அமர்ந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும் உரிமையோடு கூறுகிறேன், ஊடகவியலாளர்கள் உங்களையும் பார்த்து டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்பு என்று. ஏன்னா பிரஸ் மீடியாவுக்கு தெரியும், நீங்க பேட்டி எடுக்க போனா கலைஞரை பேட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு கொண்டாட்டம், ஒரு திருவிழாக்கு போற மாதிரி இருக்கும். அதனால்தான் உரிமையோட உங்களையும் சேர்த்து சொன்னேன். காலம் உள்ளவரை கலைஞர். எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு அறநிலையத்துறை அமைச்சர் அன்பு தம்பி சேகர் பாபு அவர்கள்.
என்னன்னா, போன தடவை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழால என்னை கலந்துக்க கூப்பிட்டாரு. அப்ப பேசின பாடலாசிரியர் பா விஜய் வந்து ஒண்ணு சொன்னாரு, இப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது, அந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பா விஜய் சொன்னார். நான் பேசும்போது சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தம்பி கவிஞர் விஜய் சொன்னாரு, ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளன்னு. அது வடநாட்டுக்காரங்களுக்கு தான் மத புயல், தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மட புயல். அதுக்கு எல்லாம் என்னென்னமோ மீம்ஸ் போட்டாங்க. போட்டு என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னாங்க, ஏங்க நீங்க பாட்டுக்கு மட புயல்னு சொல்லிட்டீங்க, மறுபடியும் இதே மாதிரி அவங்க 400 சீட், 350 சீட், 400 சீட் வந்தா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னாங்க. வர மாட்டாங்க, இந்த அளவுக்கு வந்ததே பெருசு. ஆனா கடிவாளம் எங்க இருக்குது? என்னன்னா, காலம் உள்ளவரை கலைஞர் அப்படிங்கிற இந்த தலைப்புல திரையாண்ட கலைஞர் நிலமாண்ட கலைஞர்னு எழுதப்பட்டிருக்குது. என்னுடைய அன்பு நண்பர் நாசர் சொன்னாரு, திரையாண்ட கலைஞர்ல திரையை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர், நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் அப்படின்னு. ஏன்னா கலைஞருடைய தத்துவங்கள் என்பது தந்தை பெரியார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தத்துவம். இந்த உலகத்துல ரெண்டு தத்துவம் தான் இருக்குது. பிறப்பால் அனைவரும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம். இல்ல பிறப்புலேயே உயர்ந்தவன், பிறப்புலேயே தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா ஒசந்தவங்க, குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா தாழ்ந்தவங்க, ஆம்பளையா பிறந்தா ஒசந்தவங்க, பொம்பளையா பிறந்தா தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது. அப்படி கிடையாது, அனைவரும் சமம் அப்படிங்கிறது சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் பக்கம்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர் எல்லாம் நிக்கிறாங்க. இதில் எது நியாயமான சித்தாந்தம் யோசிச்சு பாருங்க நீங்களே. ஒரு மத பிளவை ஏற்படுத்தி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு, ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்ன, அந்த மத வெறியையும் ஜாதி வெறியை தூண்டி விடுறதுதான். அதுல இருந்து இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும். அதுல கலைஞர் மிக அருமையாக இந்த சினிமா வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மீடியாவை இந்த தத்துவங்களை முன்னெடுத்து செல்வதற்காக அவர் பயன்படுத்தி கொண்டார். அதுதான் பெரிய விஷயம். யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும், விஜயகுமார் அண்ணனுக்கு, நண்பர் நாசருக்கு தெரியும், நம்ம ஒரு தொழில்னு போகையில அங்க வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம கொள்கைகளை வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்து கடைசி வரை காலம் தள்ளுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நானே என் கொள்கைக்கு முரண்பாடான எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன். ஆனா கலைஞர் அவர்கள் தன்னுடைய வலிமையான பேனா, இன்னைக்கு நான் நடிச்ச ஒரு படம் வந்துருது வெப்பன் அப்படின்ட்டு, வெப்பன்லயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனா தான்.
அதை கையில் எடுத்தவர் கலைஞர் அவர்கள். சினிமால வந்து அந்த பகுத்தறிவு வசனங்களை சொல்லி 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 நம்ம தோழர் எழிலரசி அவர்கள் பேசினாங்க. பராசக்தி வசனத்தை. பராசக்தி வசனம் நம்ம நானே நாசர் சாரெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்தது. விஜயகுமார் அண்ணன் வேணா பிறந்திருப்பார். 1952 தான் அந்த படம் வந்தது இல்லையா? நம்ம எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்திருப்போம். நீங்க ரொம்பவே தள்ளி பிறந்திருப்பீங்க. நீங்க வந்து அந்த கோர்ட்டு சீனை பேசுறீங்கன்னா, நீதிமன்றம் விசித்திரம் இருந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசித்திரம் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல, அன்றாட வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவரின் கூடாரமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக. பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படிங்கிற வசனத்தை அவங்க தோழர் எழிலரசி பேசும்போது நான் அசந்துட்டேன். இல்ல ஏன் சொல்றேன்னாமா, இப்ப நான் எங்களுக்கு வந்து அது பொழப்பு. உண்மையிலே சினிமா சான்ஸ் தேடி அலையில இந்த நாக்கு சுழற்சி வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினா தான் வரும். இந்த ரெண்டு லைன் இப்ப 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 நான் ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்கு, தகடு தகடு, அது ஒரு பெரிய மேட்டர் இல்ல. ஆனா மனப்பயிற்சியும் நா சுழற்சியும் வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினால் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் நீங்க யதார்த்தமான படங்கள் நடிக்கலாம், சின்ன சின்ன வசனம் பேசி நடிக்கலாம். இப்ப வர காலகட்டத்துல யதார்த்தமான வசனம் இருக்கு. பட் அந்த வந்து லா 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 இதெல்லாம் வந்து தெளிவா வரணும் அப்படின்னா நிச்சயமா வந்து கலைஞருடைய வசனம், நிச்சயமா விஜயகுமார் அண்ணனுக்கு அது மனப்பாடமா தெரியும், எனக்கு தெரியும் அவருக்கு கலைஞர் வசனம் அவருக்கு தெரியும், நாசருக்கு தெரியும், மனப்பாடமா தெரியும். எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்கள். அதாவது அவருடைய வசனம் வந்து ஒரு வக்கீலின் வாதத்தை போல இருக்கும். குழந்தையை கொல்றது குற்றம், தற்கொலை செய்து கொள்வதும் சட்டப்படி குற்றம். இதற்கு சிவாஜி சார் வந்து நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பேசுறாரு வசனம், கலைஞர் எழுதியிருக்காரு. ஒரு வக்கீலின் வாதத்தை போல அது தப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு யாரை உதாரணமா வைக்கிறார் பாருங்க. அவர் முன்னாடி விஷயத்தை போட்டு பின்னாடி கொண்டு வருவாரு. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர், அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லி இருக்கிறார். அது கஷ்டப்படுவதை காண சகிக்காமல் இதே முறையை தான் செய்திருக்கிறான் என் தங்கை கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? எப்படி போட்டு வாங்குறார் பாருங்க. காந்தியே வந்து கஷ்டப்பட்டு இருக்கிற கண்ணுக்குட்டியை கொண்டிருக்காரு, அதே வேலையை தான் என் தங்கச்சி பண்ணிக்கிறான். குழந்தையை காப்பாற்ற முடியல, அதனால அந்த குழந்தையை தூக்கி ஆத்துல போட்டு என் தங்கச்சி தண்ணிக்குள்ளே இருந்து எட்டி குதிச்சிருச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு வக்கீலின் வாதத்தை போல வச்சு பேசுவார். அதுதான் கலைஞருடைய ஒரு மிக மிக சிறப்பான விஷயம்.